எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட தேர்ட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஒன் மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ என்னோட சேனல் என் உன்னை பற்றி யோசி think about yourself. உங்களுக்கு தெரியும் எந்த வருஷத்தை ஸ்டார்ட் பண்ணோம். This is my மா பத்மாவதி. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான டாபிக் ஃபன். லைஃப்பில் ஃபன் இருக்கணும், comedy, நகைச்சுவை, இதுதான் என்னோடய டாபிக். உண்மையாலுமே சொல்கிறேங்க, அப்பப்போ நம்ம லைஃப்பில் கொஞ்சம் comedy இருக்கணும், நகைச்சுவைன்றது இருக்கணும், கலந்து இருக்கணும், எல்லாம் கலந்த கலவையாக இருக்கணும். இன்னைக்கு செத்தா இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால், இன்னைக்கு செத்தா இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால், இப்போல்லாம் இப்போல்லாம் மிச்சர் போட்டாலும், இப்போல்லாம் இப்போல்லாம் மிச்சர் போட்டாலும், உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். ஸோ காமெடின்றது தேவை, சிரிக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். இன்றைக்கி செத்தா நாளைக்கு பால். அதனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. நகைச்சுவையும் உங்களோட லைஃப்பில் தேவை, அதையும் நம்ம அனுபவிக்கணும். எப்பயுமே உருன்னு இருக்காதீங்க, அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க. என்னடா அது பேச்சை காணோம், கொஞ்சம் ஒன் மினிட் அப்படியே இருக்குன்னு பார்க்குறீங்களா? அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, அப்போ ஹெல்த்துக்கு நல்லது. காமெடியும் தேவை. ஆ நாமளும் மனிதர்கள் தான், நமக்குன்னு பல பல இன்னல்கள்லேருந்து வெளியில் வருவோம். அப்பப்போ நகைச்சுவையும் தேவை, comedy பண்ணுங்க அப்பப்போ. வீட்லேயும் கொஞ்சம் சிரிக்க வைங்க எல்லாரையும். உங்களால் எல்லோரும் உருன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் சிரிக்கணும் இல்லையா? ஆ ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா கவலைப்படாதீங்க, நடக்கிறப்ப நடக்க போகுது, எதையாவது மாற்ற முடியுமா? ம் பெரிய பெரிய ஆளுங்களே ஒன்றும் மாற்ற முடியலைங்க. உண்மையாக ஒன்று சொல்லட்டுங்களா, comedy கலந்த ஒரு விஷயம். இன்றைக்கி செத்தா நாளைக்கு பாலுன்னு ஏன் சொன்ன தெரியுங்களா? உயிர் போகிறத தடுக்க முடியுமா? உங்களால் முடியுமா? டாக்டரால் முடியுமா? கடவுளால் முடியுமா? ஆ ஸ்ட்ரைட்டாக வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். யார்? யம தர்மர். அவரை வந்து வணங்கிட்டு இருப்போம் எல்லாரும். ஸோ அதேமாதிரி அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே நாம் இருக்கிறதுக்குள்ளே ஏதாவது ஒன்று சாதித்து வாழ்ந்து comedy பண்ணி குடும்பத்தில் இருக்கவங்கள சிரிக்க வச்சு சிந்திக்க வச்சு அன்பு காட்டி, வேறு என்னங்க தேவை? ஒருத்தவங்களுக்கு அன்பு தேவை, இருக்க இருப்பிடம் தேவை, சாப்பிட உணவு தேவை, ட்ரெஸ்ஸு நம்ம உடுத்த ஆடை தேவை, வேறு என்ன தேவை? மணி தேவைன்றீங்க. மணியும் தேவை தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு இது மட்டும்தான் சாத்தியம்னு சொல்ல முடியாது. மணி இருக்கவங்க நிம்மதியாக இருக்கீங்களா?
இல்லையே. கூட ஒரு பத்து பேர் இருக்காங்களா? அவங்க கூட சாப்பிட்டியான்னு கேட்க ஒரு ஆள் இருக்காங்களா? அப்படி சில மனிதர்கள்லாம் பணத்தை சம்பாரித்து என்னங்க பண்ண போகிறோம்? பத்து பேரை நம்ம சம்பாரித்து வச்சுக்கணும். சிரிக்கணும், சிந்திக்கணும், செயல்படணும், ஆக்டிவாக இருக்கணும். நகைச்சுவையும் அப்பப்போ தேவை, காமெடியும் கொஞ்சம் தேவை. புரியுதா? புரியுதா உங்களுக்கு? உங்களை பற்றி யோசிங்க, கொஞ்சம் அப்பப்போ comedy பண்ணுங்கள். comedy எல்லாரோட லைஃப்லேயும் தேவை. நகைச்சுவை மனிதர்களுக்கு நிறைய நகைச்சுவை மனிதர்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஆ மூவி பார்க்காதவங்க இருக்க மாட்டாங்க, சாங்ஸ் கேட்காதவங்க இருக்க மாட்டாங்க. மியூசிக், மொபைல், ஆ கண்டிப்பாக மொபைல் யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் வந்துகிட்ருக்கு, என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். comedy அப்பப்போ பார்க்கணும். நம்ம வடிவேல் சார் எடுத்துக்கங்க, எவ்வளோ comedy பண்ணியிருக்காரு. இன்றைக்கும் வடிவேல் சாரோட காமெடியெல்லாம் பார்க்கும்போது பப்பா பப்பா செமையாக இருக்கும். நம்ம விவேக் சார் அப்பப்போ அவரும் comedy பண்ணுவார், டபுளாக comedy பண்ணுவார் விவேக் சார். ஞாபகம் இருக்கா? டைம் சரியில்லை, ஆமாம் அப்பனே சரியில்லை, டைம் சரியில்லைன்ட்டு அந்த மாதிரி comedy, சென்சார் comedy ன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாரோடைய அப்பா சரியில்லை அப்படி சொல்லலைங்க, அந்த comedy சென்ஸுக்காக சொல்கிறேன், சரிங்களா? comedy அப்பப்போ தேவை இல்லையா? ஆ அதேமாதிரி வடிவேல் சாரோட comedy பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு காக்கா துணூண்டு தலைமையில ஆகி போனதுக்கு பெரிய கலவரமாகும். அந்த comedy மறக்க முடியாத ஒரு comedy, சிரிப்பாக இருக்கும். நம்ம கோவை சரளா மேடம் அவங்க அந்த மேம் எப்படி comedy பண்ணுவாங்க. அவங்களாம் வந்து அவங்க காமெடியெலாம் வந்து சிரிக்காமல் இருக்கவே முடியாதுங்க. இந்த காஞ்சனா மூவியில் எப்படி comedy பண்ணுவாங்க. ஸோ அதனால் அப்பப்போ நீங்கள் கொஞ்சம் நகைச்சுவை கடந்த கலவையாக மாறிடுங்க. சீரியஸ் ஃபேஸ் இருக்குல்ல, அது நமக்கே ஆபத்து, நம்ம உயிருக்கே ஆபத்து. அப்பப்போ கொஞ்சம் ஃபன் பண்ணுங்க, அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, அப்பப்போ உருன்னு இருக்காதிங்க, அப்பப்போ கொஞ்சம் மற்றவங்களுக்கும் சிரிப்பை மூட்டி கொடுங்க, கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி பேசுங்க. comedy சென்ஸ் இருக்கணுங்க லைஃப்பில். என்ன எப்படி சொல்கிறோம் யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால், இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷம் உங்களை தேடி வரலன்னா நீங்கள் சந்தோஷத்தை தேடி போங்க. உங்கள்கிட்ட அன்பு காட்டலாம், நீங்கள் அன்பு காட்டுங்க. உங்களை வந்து அவமானப்படுத்துகிறான்னா நீங்கள் அவமானப்படுத்தி போயிட்டே இருங்க. உங்களை மதிக்கலையா அந்த வீட்டில் இருக்காதீங்க, வெளில வந்துடுங்க. ஒரு சான்ஸ் கொடுங்க. லைஃபே ஒரு சான்ஸ் தான், வாழ்கிறது கொஞ்ச நாள் தான். முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாட்களில் நான் உயிரோடு இருப்பேன்ட்டு ஒரு சிலவங்க கேரண்டி கொடுக்க முடியுமா?
நாளை என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. இயற்கை இயற்கையும் ஒரு பக்கம் காட்டு காட்டுன்னு காட்டிகிட்டு இருக்குது. இருந்தாலும் நம்ம மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கோம். அப்பப்போ நகைச்சுவையாக கொஞ்சம் சிரித்து சிந்திச்சு செயல்படணும். ஓகேங்களா? சிரிப்பும் தேவை தாங்க. ஆ உங்களை சுற்றி இருக்கவங்களும் கொஞ்சம் நகைச்சுவை comedy பண்ணுங்க. ஒரே ஒரு பாட்டு பாடவா? ஆ யாருக்காக இது, யாருக்காக, யாருக்காக இது, யாருக்காக, யாருக்காக வாழ்கிறோம்? உங்களுக்காக வாழ்கிறீங்க. That is my point. உங்களையும் சிரிக்க வச்சு காமெடியாக நகைச்சுவாக போகணும். கூட இருக்கவங்களையும் கொஞ்சம் சிரிக்க வச்சு ஹாப்பியாக இருக்க வைங்க. நல்ல பாதையில் போகிறதுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருங்க. சரிங்களா? நகைச்சுவை ரொம்ப ரொம்ப மதுரை முத்து பார்த்தீங்களா? அவரோட comedy sense, censor comedy, Aranthangi நிஷாக்கா அவங்களோட comedy பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ லைஃப்பில் நம்ம எல்லாருமே வந்து காமெடியோடு இருக்கணும். நகைச்சுவை கலந்த ஒரு லைஃபாக நம்ம அமைச்சிக்கணும். நீங்களும் அமைச்சிக்கிங்க. உங்களை பற்றி யோசிங்க. உங்கள் லைஃப்லேயும் ஒரு சில நகைச்சுவை காமெடிகள் வந்து வந்து போகும். Bye bye, see later. அதுக்குன்னு உருண்டு இருக்காதீங்க. உங்கள் முகத்தை போய் கண்ணாடியில் பாருங்கள், பிடிக்குமான்னு கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்கள், ஹெல்த்துக்கு நல்லது. ஓகே, இந்த பதிவு பார்த்துட்டு like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணவங்க பண்ண தேவையில்ல, முடிஞ்ச எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. Bye bye, see later. உங்கள் சுகன்யா. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. ஓகேவா? Take care of Sukanya. ஒரே ஒரு comedy மட்டும் பண்ணிக்கவா? பண்ணவா வேணாமா சொல்லுங்க. கோவை சார்ல ஒரு சிரிப்பு சிரிப்பாக பாருங்க. ஐயோ, கண்ணுக்குள்ளே வந்து வந்து போயிட்டுருக்குங்க. அதெல்லாம் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு தருணம். சில பேர் பல வழிகளை தாண்டி சிரிக்க வச்சிட்ருக்காங்க லைஃப்பில். உங்களுக்கு சில சமயம் மைண்டு சரியில்லைன்னா comedy பாருங்கள். இருக்கிறவங்கள காமெடியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் அப்பப்போ ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு உறவுகளோடு நம்ம வாழணுன்றது என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா.